தடம் மாறிய காதல். இது ஒரு காதல் கதை. குமரதாசும் சுமித்ராவும் இப்படி ஒரு நாள் சந்திப்பார்கள் என்று நினைக்கவில்லை. சுமித்ராவுக்கு அந்த எதிர்பாராத சந்திப்பு உகப்பாய் இல்லை. அவ அதனை வெளிப்படுத்தாதது குமரதாசை பார்த்து கடமைக்கு சிரித்தா. ஆயினும் உள்ளுக்குள் ஒரு விதமான சங்கடமான மனநிலையிலேயே இருந்தா என்றே சொல்ல வேண்டும். குமரதாசுக்கோ முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த அந்த சம்பவம் நினைவுக்கு வந்து சிரிப்பை வரவழைத்தது. அவரும் அதனை மறைத்து புன்னகை செய்தார். முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த கல்லூரியில் குமரதாசோடு சுமித்ராவோடும் படித்த மாணவர்கள் சிலர் கூடி மிகுந்த உற்சாகத்தோடும் உணர்வுபூர்வமாகவும் இந்த ஒன்று கூடும் நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தார்கள். தொண்ணூத்தாறு திரைப்படத்தை பார்த்ததன் எதிர்வினையாக இருக்கலாம். கனடா, இங்கிலாந்து ஆகிய நாடுகளில் வாழ்ந்த இக்கல்லூரி மாணவர்கள் அப்பப்போ சந்தித்தும் தம் நினைவுகளை பரிமாறிக்கொள்வார்கள். அங்கிருப்பவர்கள் பலர் தாய்நாட்டுக்கு வந்து தமது பாடசாலை நண்பர்களோடு அளவாளி தமது பழைய நினைவுகளை மீட்டெடுக்க விரும்பினார்கள். சிலருக்கோ தமது தற்பெருமைகளை பறைசாற்ற இத்தகைய ஒன்று கூடல்கள் தேவைப்பட்டன. அவர்கள் அதற்காக பெரும் தொகையை பணத்தை செலவிடவும் கடல் கடந்து பயணிக்கவும் தயங்கவில்லை. சுமித்ராவுக்கு அந்த ஒன்று கூடலில் பங்கு கொள்ள ஆர்வம் சிறிதும் இருக்கவில்லை. அவர் தான் கல்வி கற்ற கல்லூரியிலேயே ஆசிரியராக கடமை புரிகிறார். அதனால் இந்த நிகழ்வை அவளால் தவிர்க்க முடியவில்லை. ஆனால் குமரதாசோ இந்த நிகழ்ச்சிக்காகவே லண்டன் நாட்டிலிருந்து வந்திருக்கிறார். சுமித்ராவும் சுகன்யாவும் அக்கா தங்கைகள். ஒரே தாய் வயிற்றில் பிறந்தவர்கள் இல்லைதான். சுமித்ராவின் அம்மாவும் சுகன்யாவின் அம்மாவும் கூட பிறந்தவர்கள். சுமித்ராவின் ஆண்டின் முதல் பாதியில் பிறந்தவள் சுகன்யா டிசம்பர் மாதத்தில் பிறந்தவள். அதனால் ஒரே வகுப்பில் படித்து கொண்டிருந்தனர். சுமித்ராவுக்கோ பந்தய குதிரை போன்ற கட்டுமஸ்தான சிவந்த உடல்வாகு. சுகன்யாவிற்கு சற்று பருத்த உடல், மாநிறம்தான். பொதுவாக பார்த்தவர்கள் இருவரில் சுமித்ராவே அழகி என்று சொல்வார்கள். ஆனால் சுகன்யாவின் கண்களே குமரதாசை கவர்ந்தன. அந்த கண்களை ஒத்த கண்களை அவன் இதுவரை கண்டதே இல்லை. அவற்றை காவிய கண்கள் என்பான் அவன். அவள் கண்களில் கவர்ச்சியில் தன்னை இழந்து காதலில் விழுந்தவள்தான் குமரதாஸ். சுகன்யா தனது சித்தி வீட்டில் தங்கியிருந்து படித்ததால் இருவரும் பெரும்பாலும் இணைந்துதான் பள்ளிக்கு வருவார்கள். ஒரே வகுப்பில் படித்ததால் அருகருகிலேயே இருப்பார்கள். குமரதாஸ் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் தன் மனச்சிறைக்குள் அகப்படுத்தியே தீருவேன் என்ற வேட்கையுடன் சுகன்யாவை விழுங்கி விடுவது போல பார்த்திருப்பான். அப்பொழுதெல்லாம் சுமித்ரா தன்னையே குமரதாஸ் பார்ப்பதாக கருதி கொள்வாள். அவளுக்கு அது பெருமையாகவும் இருந்தது. சுகன்யாவுக்கு விடலை பருவ கவர்ச்சியை காட்டிலும் படிப்பில் அதீத கவனம் இருந்தது. வகுப்பில் முதல் மதிப்பெண்களை பெறுவதே அவள் லட்சியமாக இருந்தது. குமரதாசு வகுப்பில் முதல் மாணவனாக வந்து கொண்டிருந்தான். தவிரவும் கவிதை, கட்டுரை, பேச்சுப் போட்டிகளிலும் பல பரிசுகளை பெற்று பாடசாலையில் பிரபல்யமானவனாகவும் இருந்து வந்தான்.
அவனை ஒரு தடவையாவது வென்று தான் வகுப்பில் முதலாவதாக வர வேண்டும் என்று மிகவும் முயற்சி செய்து கொண்டிருந்தாள் சுகன்யா. குமரதாஸ் என்னை காதலிக்கிறான் போல, அவன் என்னை பார்க்குற பார்வையை கவனியே என சுமித்ரா சுகன்யாவின் காதில் கிசுகிசுத்தாள். சுகன்யா குமரதாஸை கடைக்கண்ணால் பார்த்தபோது அவன் தங்கள் பக்கமே பார்த்திருப்பது தெரிந்தது. சுகன்யாவிற்கு சுமித்ரா தன்னை விட அழகானவள் என்ற எண்ணமும் தன்னை பற்றிய தாழ்வு சிக்கலும் இருந்தது. எனவே அவளும் சுமித்ராவையே குமரதாஸ் சைட்டடிப்பதாக நம்பினாள். அவன் சைட்டடிக்கிறான் என்று அவன் அண்ட காதல் வலையில் விழுந்துடாத, படிக்கிற வயதில் படிக்கிற வேலையை மட்டும் பாரு, கிழவி போல அறிவுரை கூறினாள் சுகன்யா. சுமித்ராவுக்கு அவளது இந்த அறிவுரை கேட்பதாக இல்லை. சுகன்யா போராமையால் இப்படி சொல்கிறாள் என்று அவள் எண்ணினாள். முதிர்ச்சி அடையாத பருவமாதலால் அவளால் அப்படித்தான் என்ன தோன்றும் போலும். உனக்கு உன்னை யாரும் பார்க்கணுன்னு இல்லை, அதான் போறாம. சுகன்யாவால் சுமித்ராவின் இந்த சுடுச்சொற்களை பொறுத்து கொள்ள முடியவில்லை. முகம் சிவந்து கண்களில் நீர் கோடிட்டது. கோபத்தில் சுமித்ராவுடன் சில நாட்கள் பேசாமல் கூட இருந்தாள். ஆனால் ஒரே வீட்டில் இருந்து பேசாமல் இருப்பது சாத்தியமாக இருக்கவில்லை. இருவரும் பேசாமல் இருப்பதற்கு காரணம் எது என தன் தாய் கேட்டால் பிரச்சனையாக முடியும் என்பதால் சுகன்யாவிடம் மன்னிப்பு பலமுறை கேட்டு சமாதானம் செய்தாள் சுமித்ரா. அதற்கு பிறகு சுகன்யா அந்த விஷயத்தில் எந்த அக்கறையும் காட்டவில்லை. ஆனால் அவர்கள் போகும் இடமெல்லாம் குமரதாசும் அவன் நண்பன் மோகனும் பிரசன்னம் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் குமரதாசுக்கு சுகன்யாவுக்கு கடிதம் ஒன்றினை எழுதித்தர தீரா காதலை வெளிப்படுத்தும் துணிவு இருக்கவில்லை. அவள் தன்னில் விருப்பமில்லாதிருப்பின் அக்கடிதத்தை ஆசிரியரிடமோ அதிபரிடமோ காட்டி முறையிட்டால் வேணையே வேண்டாம். வகுப்பில் கெட்டிக்காரன், நல்ல பிள்ளை என பெயர் பெற்ற குமரதாசின் நிலை இதனால் தலைகீழாக மாறிவிடுமே. மோகன் குமரதாசுக்கு உதவ விரும்பினாலும் அவனோ பெண்கள் விஷயத்தில் குமரதாசை விட பெரும் கோழை. ஆனால் அவன் ஒரு ஆலோசனை வழங்கினான். முதலில் சுகன்யாவிற்கு உறவுகளுடன் பழக்கத்தை ஏற்படுத்தி அவர்களிடம் ஒரு நல்லெண்ணத்தை ஏற்படுத்துவது. அதனூடாக சுகன்யாவின் மனதில் குமரதாஸ் நல்லவன் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தி அவளுடன் நெருங்கி பழக வாய்ப்பை ஏற்படுத்துவது. பின்னர் மெல்ல மெல்ல காதலை வெளிப்படுத்துவது. குமரதாசுக்கு தலையைச் சுற்றி மூக்கை தொடும் இந்த ஆலோசனையில் விருப்பமில்லைதான். ஆனால் அவனுக்கு வேறு வழியும் தெரியவில்லை. அவர்கள் பள்ளியில் ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் சகஜமாக பேசி பழக அனுமதிப்பதில்லை. அதிபர் விடலை பருவ பிள்ளைகளை ஒன்றாக பழக விடுவது நெருப்பினையும் பஞ்சினையும் ஒன்றாக பக்கத்துக்கு பக்கத்தில் வைப்பதற்கு சமம். படிக்கும் காலத்தில் காதலிப்பது மாணவர்களது கவனத்தை சிதறக்கூடாது காரணமாக அமைந்துவிடும் என்ற பிற்போக்கு எண்ணங்களை கொண்டவர். சுமித்ராவின் தம்பி கபிலனும் விமலனும் சுமித்ராவை விட இரண்டு வயதுகளே குறைந்த இரட்டையர்கள், சுத்த உதவாக்கரைகள். அவர்களும் சுமித்ரா படித்த கல்லூரியிலேயே படித்தார்கள். குமரதாசும் மோகனும் கபிலனையும் விமலனையும் நண்பர்களாக ஆக்கிய படாத பாடு பட வேண்டியிருந்தது. கடைசியில் விமலனுக்கு கிரிக்கெட் என்றால் உயிர் என்பதை அறிந்து கொண்டார்கள். குமரதாசுக்கு கிரிக்கெட்டில் அதிகம் நாட்டமில்லைதான். ஆனால் தனது நண்பர்களிடம் கெஞ்சி கூத்தாடி கிரிக்கெட் அணியில் விமலனை சேர்த்து விட்டான்.
ஆனால் குளம்படிக்கும் சேட்டைக்கும் பெயர் போன கபிலனின் விருப்பு எது என்பது கடைசி வரை தெரியவில்லை. ஆனால் அவனையும் சரிகட்ட ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கத்தான் செய்தது. கபிலன் சிக்கன் பூனியா நோய் ஏற்பட்டு மானிப்பாய் ஆஸ்பத்திரியிலே அனுமதிக்கப்பட்டிருந்தான். அதனை சாட்டாக வைத்து குமரதாசும் மோகனும் கார்லிக் பிஸ்கெட் என்று எடுத்துக்கொண்டு சென்று அவனை பார்த்து ஒருவாறு வளைத்து கொண்டார்கள். கபிலன், விமலன் ஆகியோரின் நண்பர்கள் என்று சொல்லிக்கொண்டு சுமித்ராவின் வீட்டிற்கு அடிக்கடி வந்தார்கள். இருவரும் சுமித்ராவின் விதவை தாயை தங்களுடைய அக்கறையான விசாரிப்புகளால் கவர முற்பட்டார்கள். அப்பொழுதெல்லாம் சுமித்ராவின் சிறிய கண்களில் ஆயிரம் வாட்ஸ் பல்ப் எரியும். அவள் குறுக்கும் நெடுக்கும் நடந்து தனது இருப்பை குமரதாசுக்கு வெளிப்படுத்துவாள். அப்பப்போது அவர்களோடு யதார்த்தமாக கதைப்பது போல உரையாடவும் செய்வாள். ஆனால் குமரதாசின் கண்களோ சுகன்யாவை தேடும். சுகன்யாவின் தரிசனம் எப்பொழுதாவது தான் குமரதாசுக்கு கிடைக்கும். அவளது தரிசனத்துக்காக காத்திருப்பது கூட ஒரு வகை சுகமாக இருந்தாலும் அவளிடம் தனது காதலை வெளிப்படுத்துவது மிகவும் கடினமானது என்ற நிதர்சனம் அவனுக்கு உரைக்கத்தான் செய்தது. இவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாம் வீண்தானோ? மோகன் தான் அந்த ஆலோசனையும் குமரதாசுக்கு சொன்னான். டேய், சுமத்ரா சுகன்யா போல உம்மனா மூஞ்சி இல்லை. அவகிட்ட வேணும்னா நீ சுகன்யாவை காதலிப்பதா அதற்கு சுமத்ரா தான் உதவணும்னு ஒரு கடிதம் ஏன் எழுதி கொடுக்கக்கூடாது? அப்படி நீ எழுதுனா நான் அந்த கடிதத்தை அவகிட்ட கொடுக்குறேன். உண்மையில் மோகனுக்கு சுமித்ராவால் ஒரு கண் இருந்தது. குமரதாசின் காதலை சுகன்யா ஏற்றுக்கொள்ள சுமித்ரா உதவினால் அவளிடம் தனது காதலை சற்று துணிவாக வெளிப்படுத்தலாம் என கணக்கு போட்டிருந்தான். இந்த ஐடியா குமரதாசுக்கு மிகவும் சரியானதாகப்பட்டது. உயர்தர பரீட்சைக்கு ஒரு சில மாதங்களே இருந்தது. இன்னும் மௌனமாக இருந்தால் ஊமை கண்ட கனவாக போய்விடும். மோகன் குமரதாஸ் எழுதின கடிதம் என்று சொல்லியபடி சுமித்ராவிடம் அந்த கடிதத்தை கொடுத்தபோது மகிழ்ச்சியில் சுமித்ராவின் உள்ளம் துள்ளி குதித்தது. குமரதாஸ் தனது கவிதை திறன் அனைத்தையும் ஒன்று திரட்டி அந்த கடிதத்தை எழுதியிருந்தான். அவனது கவிதை வரிகள் அவனது சொந்த சரக்கு இல்லைதான். அவன் படித்த இலக்கியங்கள் சிலவற்றில் இருந்து அவன் காலத்தில் வெளிவந்த திரையிசை பாடல் வரிகளில் இருந்தும் அழகாக கோர்த்து ரசனையோடு கடிதத்தை எழுதியிருந்தான். கண்மணி, அன்போடு காதலன், நான் எழுதும் கடிதமே என தொடங்கிய அந்த கடிதத்தில் சுகன்யாவின் கண்களை அழகாக வர்ணித்திருந்தான். உன் கண்கள் பளிவிலும் மலர்வனம், உன் பார்வை ஒரு வரம். இது ஒரு தொடக்கம்தான். ஆனால் எந்த இடத்திலும் சுகன்யா என்ற பெயரை குறிப்பிடவில்லை. சுமித்ரா தனக்கு எழுதிய கடிதமாகத்தான் முதலில் கருதினாள். அவள் தன் நெஞ்சில் அக்கடிதத்தை வைத்தபடி கண்மூடி கிடந்தாள். அவள் இந்த உலகில் இல்லை, எங்கோ வானத்தில் சஞ்சரிக்கத் தொடங்கியிருந்தாள். வானில் நட்சத்திரங்கள் அவளை பார்த்து கண் சிமிட்டியதாய், வானத்து மதியோ மலர் தூவி வாழ்த்தியதாய். ஆனால் இந்த மகிழ்ச்சி பிரபாகம் காணல் நீர்தான் என்பதை அவள் தெரிந்தபோது அவள் தன்னுள் சுக்கு நூறாய் உடைந்துதான் போனாள். ஆம், அந்த கடிதக் கவரில் மீண்டும் கடிதத்தை பக்குவப்படுத்த எண்ணி அதனை திறந்தபோதுதான் ஒரு துண்டு பேப்பர் கவரில் இருந்து விழுந்தது.
அதன் சாராம்சம் இதுதான். சுமித்ரா, உங்கள் சகோதரி சுகன்யாவுக்கு எழுதப்பட்ட இந்த கடிதத்தை அவ்விடம் நேரில் வழங்கும் துணிவு எனக்கில்லை. நீங்கள் அவ்விடம் இக்கடிதத்தினை கொடுத்து எனது மனநிலையை பக்குவமாக அவளிடம் விளக்கி அவளின் பதிலை எனக்கு விரைவில் அறியத் தருவீர்கள் என நம்புகிறேன். உங்கள் உதவியினை என்றென்றும் மறக்க மாட்டேன். அன்புடன் குமரதாஸ். அன்று முழுவதும் அழுதழுது அவள் கண்கள் சோர்ந்து போயின. அழுகைக்கான காரணத்தை சுகன்யா கேட்டபோது எரிந்து விழுந்தாள். சுகன்யாவின் மேல் குரோதம் கொப்பளித்தது. குமரதாசின் மீது கோபம் கோபமாய் வந்தது. அடுத்த நாள் தலைவலி என தாயிடம் சொல்லிவிட்டு பள்ளிக்குச் செல்வதை தவிர்த்து கொண்டாள். சுகன்யாவிடமிருந்து பதிலை எதிர்பார்த்து ஏமாறப்போகும் குமரதாசை நினைக்கையில் ஒரு வகையான குரூர திருப்தி உண்டானது. சுகன்யா மீது உண்டான போராமையால் அவள் வெதும்பி போனாள். அன்று பகல் முழுவதும் படுக்கையில் குப்புறப்படுத்து வேதனையும் சிந்தனையுமாய் படுத்திருந்தவள் மனதில் திடீரென ஒரு மின்னல். நான் துண்டு கடிதத்தை பார்க்காதது போல இக்கடிதத்திற்கு பதில் எழுதினால் என்ன? சுகன்யாவை விட நான் அழகல்லவா? ஒருவேளை குமரதாசுக்கு இதில் எதிர்பாராத சர்ப்ரைஸாக கூட இருக்கலாம் தானே? குமரதாஸ் தனது காதலை ஏற்றுக்கொண்டால் நினைக்கவே மனம் இனித்தது. அதன் பின் அவள் சற்றும் தாமதிக்கவில்லை. குமரதாசைப் போல அவளால் கவிதை கொஞ்சம் கொஞ்சம் எழுத முடியாதுதான். ஆனால் தன் உணர்வுகளை கொட்டி அவனுக்கு பதில் எழுதி அடுத்த நாள் மோகனிடம் கொடுத்தாள். அவள் கடிதம் குமரதாசுக்கு மட்டுமின்றி மோகனுக்கும் பேரதிர்ச்சியானது. வின்டன் கொண்டிலடி என்ற குமரதாஸ் எண்ணினானோ என்னவோ, சுமித்ராவின் கடிதத்துக்கு பதில் எழுதவே இல்லை. உயர்தர பரீட்சைக்கு மூன்று மாதங்கள் இருந்தன. சுமித்ராவும் குமரதாசும் முகம் கொடுத்து பேசுவதே சிரிப்பதோ இல்லை என்றானது. உயர்தர பரீட்சையின் பின் குமரதாசும் சுமித்ராவும் இன்றுதான் முப்பது வருடங்களுக்கு பின் சந்திக்கிறார்கள். மூன்று நாட்கள் நடந்த ஒன்று கூடலில் சுமித்ராவின் குமரதாசை தவிர்க்கவே பார்த்தாள். ஆனால் குமரதாஸ் தேடி வந்து பேச்சு கொடுத்தபோது அவளால் முகம் திருப்பி நடக்க முடியாது தானே. உயர்தரத்தில் குமரதாஸ் மருத்துவ பிரிவுக்கு தேர்வாகி கொழும்பு பல்கலைக்கழகத்துக்கு சென்று விட்டார். பத்தாண்டுகளுக்கு பின் லண்டனுக்கு சென்று அங்கு மருத்துவராக பணியாற்றி வருகிறார். சுகன்யாவால் யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீடத்திற்கே தெரிவாக முடிந்தது. சுமித்ராவால் மூன்று பாடங்களில் சாதாரண சித்தி மட்டுமே பெற முடிந்தது. பரதநாட்டியத்தில் அவர் தேர்ச்சி அடைந்திருந்ததால் ராமநாதன் கலைக்கல்லூரியில் இணைந்து இன்று நடன ஆசிரியராக கடமையாற்றி கொண்டிருக்கிறார். மோகன் இயக்கத்தில் இணைந்து மாவீரனாகிவிட்டான். ஒரு காலத்தில் ஒரு இடத்தில் படித்தவர்கள் இன்றோ நால்வரும் நான்கு திசைகளில் பயணம். எப்படி இருக்கீங்க? உங்கள் குடும்பத்தினரெல்லாம் எப்படி இருக்காங்க? தொக்கி நின்ற இந்த கேள்வியால் பரஸ்பரம் ஒருவரை பற்றி ஒருவர் அறிந்து கொள்ளும் ஆர்வம் மேலிட காணுகிறது. சுமித்ரா, என்னுடைய கணவரும் ஆசிரியர்தான். மகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார். மகன் மொரவட்டு பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார். சுருக்கமாக தன்னை பற்றி கூறுகிறாள் சுமித்ரா. எனக்கு ஒரு மகன்தான். அவன் கேம்பிரிட்ஜில் பல்கலைக்கழகத்தில் பொறியியல் துறையில் படிக்கிறான். மோகன் மாவீரர் ஆனதாக இப்போ தான் கேள்விப்படுறேன். பெருமூச்சு ஒன்று அவரிடமிருந்து வருகிறது. எங்கடா வகுப்பில் படித்த சுகன்யா என்ன செய்கிறா? ஆர்வத்தை மறக்க முடியாதவராய் கேட்கிறார் குமரதாஸ்.
அவளும் டீச்சராக தான் இருக்கா. ஒரே ஒரு மகன் வெளிநாட்டுக்கு போயிட்டாரு. அவளோட கணவர் பேங்கில் வேலை செய்தவர். ஒரே குடி, அதனால் கல்யாணம் முடிஞ்சு மூணு வருஷத்துலேயே செத்துட்டாரு. சொல்லும்போதே நான் தழுத்தழுத்தது சுமித்ராவுக்கு. குமரதாசின் கண்களில் கண்ணீர். அவர் சுமித்ரா அறியாதவாறு மறைக்க முனைந்து தோற்று போகிறார். குமரதாசின் முதற்காதல் அவர் இதயத்தின் எங்கேயோ ஒரு மூலையில் இன்னும் உயிருடனேயே இருப்பதைக் கண்டு சுமித்ரா திகைத்து போகிறாள். ஒருவேளை சுகன்யாவிடம் குமரதாசின் கடிதத்தை கொடுத்து இருவரும் காதலித்து கல்யாணம் செய்திருந்தால் இன்று சுகன்யா குமரதாசின் மனைவியாக நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாமே. அவர்களை பிரித்த பாவி நான் தானே. சுமித்ராவின் மனம் குற்ற உணர்வால் கழிவிறக்கத்தாலும் அப்படியே உழன்று கொண்டிருக்கிறது.